விலையேறப்பெற்ற திரு ரத்தம் உங்களை சுத்திகரித்து நீதிமானாய் ஆசீர்வதித்து உயர்த்தியிருக்கிறது. அவருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் சில சூழ்நிலைகளினாலே சபைக்கு செல்ல முடியாத மக்களுக்காக சின்ன சின்ன ஆண்டவர் உயர்த்துகிற பாடல்கள், துதிகள், வசனங்கள், வார்த்தைகள், ஜெபம் இவைகளை வைத்து ஒரு சின்ன தொகுப்பு உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். பாருங்க, சந்தோஷமாக பாடுங்க, வசனத்தை கேளுங்க, ஆசீர்வாதம் பெறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, துதிகள் நடுவே கர்த்தர் தங்க தூதர் சேனை தம் மகிமையோடு இறங்க. தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, துதிகள் நடுவே கர்த்தர் தங்க தூதர் சேனை தம் மகிமையோடு இறங்க. நலமுடன் நம்மை இதுவரையோ நிலை நிறுத்திடுதே அவர் கிருபை. கண்மணி போல் கடைசி வரை காத்திடும் பரமனை வாழ்த்திடுவோம். தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, துதிகள் நடுவே கர்த்தர் தங்க தூதர் சேனை தம் மகிமையோடு இறங்க. குறித்திடும் வேளை உயர்த்திடுவார், கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம். தாழ்வில் நம்மை நினைத்தவரை வாழ்வினில் துதித்திட வாய் திறப்போம். தாழ்வில் நம்மை நினைத்தவரை வாழ்வினில் துதித்திட வாய் திறப்போம். தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, துதிகள் நடுவே கர்த்தர் தங்க தூதர் சேனை தம் மகிமையோடு இறங்க.
ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் நலமுடன் நம்மை இதுவரையும் நடத்தியிருக்கிறவர். அவருடைய கிருபையினாலே நம்மளை ஆண்டு வழி நடத்துகிற சர்வ மகிமையின் தேவன் கண்மணி போல் கடைசி வரை அவர் காத்திடுவார். குறித்திடும் வேளை உயர்த்துகிற தேவன் அவருடைய கரத்திலே நாம் அடங்கி இருக்கிற பொழுது அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்முடைய எதிர்காலத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன். தாழ்மையான சூழ்நிலையிலே, நெருக்கடியான சூழ்நிலையிலே வாழ்கிற பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதித்தவர். என்றும் நாம் வாழ்விலே உயர்ந்திருக்க அவர் கிருபை நம்மோடு கூட இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இயேசுவின் நாமத்திலே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்து கொண்டார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், புது மனிதனாக மாற்றினார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். ஆமென். ஹல்லேலூயா.
நமக்குள்ளே வாசம் செய்கிறவர் பாடி மகிழணும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதித்து ஆராதித்து அவரை பாடி மகிழுகிற பொழுது தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிக்கும். எதிரடையான சூழ்நிலைகளை கர்த்தர் ஆளுகை செய்து நமக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நமக்காக யாவையும் செய்வார். ஹல்லேலூயா. அவர் தேடி ஓடி வந்தவர், நம்மை தேற்றி அணைத்து கொண்டவர், பாவம் அனைத்தும் மன்னித்து புது மனிதனாக மாற்றி வைத்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் நல்லவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார்,
என்னே ஆனந்தம். ஆமென், ஹல்லேலூயா. அவர் அன்பின் அபிஷேகத்தினாலே நம்மை நிரப்பி நடத்துகிற தேவன். சாத்தானின் வலிமைகளை வென்று வாழ்க்கையில ஜெயம் பெறுவதற்கு, ஆசீர்வாதமாய் வாழ, ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாற, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் நம்மை பயன்படுத்த, சாத்தானின் வலிமை வெல்ல தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்த தேவன். அல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிற கர்த்தாவே, துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே, சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆமென். ஓ ஆமென். வாதை நோயும் வந்த போது வேண்டல் கேட்டிட்டார், பாவம் எல்லாம் நீக்கி. வாதை நோயும் வந்த போது வேண்டல் கேட்டிட்டார், பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். தந்தை தாயும் நண்பருற்றார் யாவுமாயினார், நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாயினார், நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஆமென். உயிருள்ள நாளெல்லாம் அவருடைய மேன்மை பாடுகிற ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. உங்களை கைவிடாத நேசர், உங்களுக்காக யாவையும் செய்கிற கர்த்தர், உங்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்கிறவர். ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஓ ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. கண்ணின் மணி போல எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி ராஜா. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. அந்த காலை வேளையில நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்தி துதிக்கிறோம். அற்புதங்களின் தேவன், அதிசயங்களின் தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நல்லவர் ஐயா. நம்முடைய வாழ்க்கையில் அவர் நன்மைகளை கொடுக்கிற தேவன். அவர் நம்மை விலகாமல் காத்து நடத்துகிற தேவன். ஆமென். எதிரடையான காரியங்கள் நிற்கலாம், போராட்டமான சூழ்நிலைகள் வரலாம், சத்துரு கூட்டம் கூட்டமாக எதிர்த்து நிற்கலாம். ஆனால் கர்த்தர் இதோ ஒரு வார்த்தையை தருகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். சத்ருவின் கோட்டை தகர்ந்தொழிய, சத்தியம் நீத்தியம் நிலை தோங்க. சத்துரு கோட்டை தகர்ந்தொழிய, சத்தியம் நீத்தியம் நிலை தோங்க. சாத்தானின் சேனை நடுங்கிடவே துதி சாற்றி ஆர்ப்பரிப்போம், துதி சாற்றி ஆர்ப்பரிப்போம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியோ ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே. ஆமென். அவர் கைவிடாத நேசர், ஒருபோதும் நம்மை விட்டு விலகாத தேவன், நமக்காக எல்லாம் செய்கிறவர். அல்லேலூயா. உங்களை விட்டு விலகாத தேவன் உங்களோடு கூடவே வாசம் செய்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வாரம் முழுவதும் நமக்கு நன்மைகளை தருவார். கலங்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிதான நன்மைகளை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கிறவர். அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் பரிசுத்தர். அவர் மேன்மை தருகிறவர். உங்களை பாதுகாத்து நடத்துவார், பராமரிப்பார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர். உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் நேசரே, இந்த ஆராதனையிலே பங்கு பெறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபையும் தயவும் எங்களோடு இருப்பதாக. இந்த வாரம் முழுவதும் எங்களை நீரே உம்முடைய கரத்தினாலே நடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இதோ இந்த நாளிலும் நீங்கள் கேட்ட வார்த்தைகளுக்காக நன்றி. தொடர்ந்து எங்களுடைய ஊழியத்துக்காக செபியுங்கள், தாங்குங்கள். நாங்கள் அநேக கிராம பகுதிகளிலே, மலை பிரதேசங்களிலே இயேசுவை அறியாத மக்களுக்கு இயேசுவை நற்செய்தியாக அறிவிக்கிறதும், இயேசுவை அறிந்த மக்களுக்கு அவரை குறித்ததான அதிக வேத வசனங்களை கற்றுக் கொடுத்து கிறிஸ்து இயேசுக்குள் அவர்களை வளரும்படியாய் நடத்துகிறோம், சீஷராக்குகிறோம். மேலும் கிராமப்புறங்கள், மலைப்பிரதேசங்களிலே ஆரம்ப நிலையிலே உள்ள ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபித்தும் அவர்களை தாங்கியும் மாதந்தோறும் பொருளாதார உதவிகளையும் செய்து இயேசு கிறிஸ்துவின் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியை நாங்கள் பணிவோடு செய்து வருகிறோம். இந்த பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நீங்கள் ஜெபியுங்கள். எங்கள் ஊழியத்துக்கு உதவி செய்யுங்கள். எங்கள் ஊழியத்துக்கு உங்களால் இயன்ற காணிக்கை அனுப்பி இந்த ஊழியத்தை தாங்கும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய வங்கி விவரம் உங்களுக்கு இதோ கொடுக்கப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.